நான் வெனஸ்டேலேருந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரொம்ப கூட கூடையாக கத்திரிக்காய், 2-3 தக்காளி, கொய்யாக்காய், மாதுளை எல்லாமே எனக்கு பல வகையிலும் கிடைக்குது. இந்த கொய்யாக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஜூன் ஜூலையில் விதைத்து அப்படியே நட தொடங்கினேன்னா ஃபஸ்ட்டு கீரைகள் கிடைக்கும். அப்புறம் கத்திரி செடியிலேருந்து கத்திரிக்காய்கள், வெண்டைக்காய் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் நவம்பர் டிசம்பர் அந்த ரெய்னி சீசனுக்கு இந்த கொடியெல்லாம் நல்லா படர்ந்து சூப்பராக காய்கள் கிடைக்கும். நீங்கள் அவரைக்காயை நான் daily அறுவடை பண்ணும்போது 2 கிலோ, 1 கிலோ, அரை கிலோ அப்படி நான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப சத்தான ஒரு கோழி அவரைக்காய். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். ப்ளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியது. பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. நான் பறிக்க முடியாமல் பழுத்து போன பிறகு பறித்து வைக்கிறேன். அந்த பச்சை மிளகாய் பழுத்ததை அப்படியே போட்டேன்னா அது உலர்ந்து போய் வற்றலாகவும் நான் யூஸ் பண்ணுறேன். முன்ன கொடியாக இருந்த பிரண்டைகளை எல்லாம் சின்ன சின்னதாக எல்லா தொட்டிலையும் நட்டு வச்சேன். இப்போ செடி பிரண்டையாக நான் அதை யூஸ் பண்ணுறேன். அப்பப்போ இப்போ துளிர் வந்ததும் எடுத்து நம்ம பொடியோ பிரண்டை பொடியோ துவையலோ பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டு. இது போனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கால்சியம் நிறையவே இருக்குது பிரண்டையில். அதே மாதிரி நான் கறிவேப்பிலை செடி, அதுவும் ஒரு செடியிலேருந்து தான், தாய் செடியிலேருந்து வேர்லேருந்து பிடுங்கி அந்த கட்டிங்ஸ் முறையிலேயே நான் வளர வச்சேன். சூப்பராக கறிவேப்பிலை வந்திருக்கு பாருங்கள். இந்த பனியிலேயும் இவ்வளோ சூப்பராக இலைகள் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதிலேருந்தும் நான் பொடிக்கு ஒரு பிடி கறிவேப்பிலை எடுத்துக்கிறேன். இப்படி எல்லாமே வெங்காயத்தை தவிர எல்லாமே என்னோடய கார்டன்லேருந்து நான் அறுவடை பண்ணியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னோடய மகிழ்ச்சியை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி மாடித்தோட்டம் அமைத்து பயன்பெறணும். இந்த பிரண்டை இலையெல்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது. நான் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கிறது கறிவேப்பிலை எடுத்திருக்கேன், பிரண்டை எடுத்திருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகாய் ஏற்கனவே நிறையவே எடுத்தேன். கோழி அவரை நேற்றைக்கு 2 கிலோ இருக்கும் எடுத்தேன். அதையும் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். தக்காளி 2-3. இது நீ சம்மர் வந்தால் நிறைய தக்காளி கிடைக்கும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் daily அறுவடை பண்ணுறேன். என்னாலும் இலைக்கு அடியில் நின்று நிறைய பழுத்து போயிருக்கு. அதையெல்லாம் விதைக்கி வைக்கிறேன். இந்த கும்பளங்காய், வெள்ளை பூசணிக்காய் இதுவும் daily நான் ஒன்று ஒன்று அறுவடை பண்ணிகிட்டு இருந்தேன். இது 3 ஒன்றா அறுவடை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.